வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. அருணகிரிநாத சுவாமிகள் அருளியுள்ள வேல் விருத்தம். மகரம் அளறு. மகரமலரிடை புரள உரக கண பணமவுலி மதியும் இரவியும் அலையவே. வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரு மறுசிறையவாம். சிகரவரை மறை மருகு தொரு நுழைய மகளிர் செழு சென்னல்களோடு தரளமிடவே. செக சிரப கிரதி முதல் நதிகள் கதி பெற உததி திடரடைய நுகரும் வடிவேல். தகரமிரு கமதமென மணமருவு கடகலுழி தரு கவுளும் உருவளையிரும் தழை செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும். குகரமலை எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமொடமர் புரியும் முருகன். குமரனரு முகனெதிரும் விருது நிசி சரரணிகள் குலைய விடு கொடிய வேலே. வெங்காள கண்டர். வெங்காள கண்டர் கைச்சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலங்கல்லி வெல்லாயனக் கருதியே. சங்கிராம நீசையித்தருளெனத் தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சயிலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியாண்மை கொண்ட நெடுவேல். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரைபுரை பயிரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமளை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவனரு முகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொற்றிருக்கை வேலே. வேதாள பூதமுடு. வேதாள பூதமொடு காளி காளாத்திரிகளும் வெகுளுரு பசாச கணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நடமிடு நெடுந்தானவர் நிணத்தசை அருந்தி புரந்தவை வேல். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரங்குன்றேரகம் தணிகை செந்தூரிடைக் கழி ஆவினன்குடி தடங்கடலிலங்கையதனில் போதார் பொழிற்கதிர் காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்த முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே புங்கவன் செங்கை வேலே. அண்டர் உலகும் சுழல. அண்டர் உலகும் சுழல எண் திசைகளுஞ் சுழல அங்கியுமுடன் சுழலவே. அலைக்கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகிலதலமுஞ் சுழலவே. மண்டல நிறைந்த ரவி சதகோடி மதியுதிர மாணப்பிரங்கி அணியும் மணி ஒலியினிற் சகல தலமும் அருளச் சிரம வகை வகையினிற் சுழலும் வேல். தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கணுடனும் பகடு தன் புறம்பருஞ்சமனையான். கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலெனமென் சரண கஞ்சமுதவும் கருணைவேள் கந்தன் முருகன் குமரன் வண்குரவர் தம் புதல்வி கணவனடல் கொண்ட வேலே கணவனடல் கொண்ட வேலே. ஆலமாய் அவுணருரு. ஆலமாய் அவுணருக்கமரருக்கமுதமாயாதவனின் வெம்மை ஒளி மீது அரிய தவ முனிவருக்கிந்து விற்றண்ணென்று அமைந்தன்பருக்கு முற்றா. மூலமாம் வினையறுத்தவர்கள் வெம்பகையினை முடித்திந்திரர்க்கு மெட்டா முடிவிலாதந்த நல்கும் பதமளித்தெந்த மூதண்டமும் புகழும் வேல். ஏலமாயானையின் கோடதில் சொரிமுத்து மின்பணைகளும் எழுமுத்தும் இனி வாடை மான்மதம் மகிழோடு சந்தனம் இலவங்க நரவமாறுன் தாலமாமரமுதற் பொருள் படைத்திடும் எயினர் தருவனிதை மகிழ்ந நையன் தனி நடம் புரி சமர முருகனரு முகன் குகன் சரவண குமரன் வேலே சரவண குமரன் வேலே.
பந்தாடலில் கழலாடலில். பந்தாடலிற் கழங்காடலில் சுடர் ஊசல் பாடலினொடாடலினெல்லாம் பழந்தெவ்வர் கட்கம் துணிந்திந்திரற்கரசு பாலித்த திரள் புகழ்ந்தே. சந்தாரு நான்மலர் குழலரம்பயர்களும் சசிமங்கையனையர் தாமும் தன்னை அன்பொடு பாடி ஆடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவை வேல். மந்தாகினித்தரங்கச் சடிலருக்கரிய மந்திர உபதேசம் நல்கும் வரதேசிகன் கிஞ்சுகச்சி காலங்கார வாரண கொடி உயர்த்தோன். கொந்தார் மலர்க்கடம் புஞ்சச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலருந்தொடு தணியுமார்பினன் கோலத்திருக்கை வேலே கோலத்திருக்கை வேலே. அண்டங்கள் ஒரு கோடி. அண்டங்கள் ஒரு கோடியாயினும் குலகிரி அனந்தமாயினுமேவினால் அடைய உருவிப்புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனுடலை கண்டம் படப் பொருது காலனுங் குலைவுறும் கடிய கொலை புரியுமது செங் கனகாசலத்தைக் கடைந்து முனையிட்டுக் கடுக்கின்ற துங்க நெடுவேல் தண்டந்தனுத்திகிரி சங்கட்குகங்கொண்ட தானவாந்தகன் மாயவன் தழல் விழிக் கொடுவரிப் பருவுடற்பகரலைத் தமனியச் சுடிகையின் மேல். வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே மதுமலர் கண் துயில் முகுந்தன் மருகன் குகன் வாகை திருக்கை வேலே வாகை திருக்கை வேலே. மாமுதல் தடிந்து. மாமுதல் தடிந்து தன் மல்குகிரி ஊடு போய் வலியதானவர் மார்பிடம் வழி கண்டு கமல பவனத்தனைச் சிறையிட்டு மகவாந்தனைச் சிறை விடுத்து ஓமவிருடித் தலைவராசி பெற்றுயர்வானில் உம்பர் சொல் துதி பெற்று நா. உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல் சோமகலச பிரபாலங்கார தரஜடாக் சூட்டி காலாந்த காலர் துங்கரக்ஷகத்ரோண கட்க குலிசம் சூல துரக கேசர மாம்பர சேமவடவாம்புயபரண சங்காபரண திகம்பர திரியம்பகமகா தேவநந்தன கஜானன சகோதர குகன் செம்பொல் திருக்கை வேலே செம்பொற்றிருக்கை வேலே. தேடுதற்கு அரிதான தேடுதற்கரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரனை அமுதம் வாய்கொள் செயமளித்தருளெனக்கென உவப்பொடு வந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமைக் கடல் சுட்டதிற்கடைந்தெழு கடலும் நீயமை காக்க எனவும் நிபிடமுடி நெடியகிரி எந்தமை காவெனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவேல் ஆடுமைக் கணபணக் கதிர்முடிப்புடையிற் கடலெறிக் கொடிய உக்ர அழல் விழிப்படுகொலைக் கடைய கட்செவியினுக்கரசினைத் தனியெடுத்தே. சாடுமைப் புயலெனப் பசு நிறச் சிகிரியில் திமித்துடனடிக்கும் சமரமயில் வாகனன் அமரர் தொழுநாயகன் ஷண்முகன் தன் கைவேலே ஷண்முகன் தன் கைவேலே. வலாரியல வலாரியலாகுலமிலாத கலவே கரிய மாலரியுனாலு மறைநூல் வலானலைவிலான சிவிலான் மலைவிலானிவர் மனோலயமுலாசம்புரவே. உலாவரு கலோல மகராலய சலங்களுமுலோக நிலை நீர் நிலையிலா ஒலா ஒலி நிசாசரர் உலோகமதெலாமழலுலாவிய நிலாவு கொலைவேல் சிலாவட கலா வினோதவாசிலி முகாவிலொசனாசின சிலாத அணிவிலா சிலாமலர் எலாமதிய மோதமதிசேலொழிய சேவக சராபமுகிலாம் விலாச கலியாண கலை சேர பசுமேலை முலை மேவிய விலாச கலன் விலாழியினிலாழியகல் வானில நலாரவிடு வேழம் இளைஞன் கைவேலே வேழம் இளைஞன் கைவேலே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.